அரசு பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அண்ணாமலை அவர்கள் ஒத்தாளா நின்று பண்ணிட்டு இருக்காருப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாசம் ஜமைக்கா நாட்டுல என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒரு துப்பாக்கி சூடு வந்து நடந்திருக்குங்க. இதுல வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த விக்னேஷ் அப்படின்ற இளைஞர் வந்து இறந்து போயிட்டாரு. இவர் இறந்து போய் மூணு மாசம் ஆகியும் கூட இன்னும் இவரோட உடல் வந்து தமிழகத்துக்கு வந்து சேரலாங்க. இவரோட உடலை தமிழகத்துக்கு கொண்டு வரதுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவரோட குடும்பத்தினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி முன்னாள் மேயர் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க வந்து இந்த விஷயத்த அண்ணாமலை அவர்கள் கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் என்ன வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஜமைக்கா நாட்டுல உள்ள இந்திய தூதரகத்தை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி பேசி இதுக்கு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசோட ஐசிடபிள்யூ நிதி இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து இவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து, ஸோ அந்த நிதி மூலமா இப்போ அவரோட உடல் வந்து தமிழகத்துக்கு வரப்போகுதுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, அண்ணாமலை அவர்கள் கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அவர் எப்படியாவது அதை செஞ்சு முடிச்சிடுறாரு. அரசு பண்ற வேலையை அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ தூரம் துரிதமா நடவடிக்கை எடுத்து பண்றாரு பாத்தீங்களா, இவரை வந்து பாராட்டியே ஆகணும் அப்படின்னு பல பேர் அண்ணாமலை அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.